என் குலதெய்வம் மாவீரன் கராத்தே செல்லியநாடார் ஆட்சி செய்யும் இடத்தை வணங்கி என் நாடார் சொந்தங்களை இந்த நேரத்தில் ஒரு காணொளி காட்சி மூலமாக உங்களை சந்திக்க விரும்புகின்றேன், சந்திக்கின்றேன். அனைத்து நாடார் சொந்தங்களுக்கும் இரத்த உறவுகளுக்கும் உத்தம தலைவர் காமராஜர் ஐயா ஆசியோடும் வீரக்கடவுள் வெங்கடேஷ் பண்ணையார் அவருடைய வீரத்திறனோடும் உங்களோடு உரையாடுகின்றேன். அதாவது நாடார்கள் மேன்மை பொருந்திய சேர சோழ பாண்டிய வம்சத்தில் வந்தவர்கள் என்று முன்னாள் முதல்வர் அம்மையார் அவர்கள் சட்டசபையில் தெரிவித்து அது சட்டசபை ஏட்டில் எழுதப்பட்டிருக்கின்றது. இன்று ஒரு கூட்டம் நம்மை பனேரி என்றும் வந்தேரி என்றும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதை விளக்கம் சொல்வதற்காகத்தான் இந்த காணொலி காட்சி மூலமாக உங்களோடு உரையாடுகின்றேன். அன்பு சொந்தங்களே, உலகம் முழுவதும் பரந்து வாழக்கூடிய 1.5 கோடி தமிழ் நாடார் சொந்தங்கள். அந்த சொந்தங்கள் பிற்காலத்திலும் சரி முற்காலத்திலும் வணிகத்தின் முதன்மை, கல்வியில் முதன்மை, பத்திரிகை துறையில் முதன்மை, வீரத்தில் முதன்மை. அப்படி இருந்த நாடார் சமுதாயத்திற்கு மும்மொழி கொள்கை தேவை. அடுத்த மாதத்தில் ஒரு தேதியை குறிப்பிட்டு உத்தம தலைவர் காமராஜர், கல்வி வீரர் காமராஜருடைய நினைவு மன்றம் கன்னியாகுமரியில் இருந்து இன்றைய நாடார் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், ராஜ்யசபா உறுப்பினர்கள், பெருந்தலைவர் என்ற பட்டம் அவங்களுக்கு இல்ல, ஊராட்சி மன்ற தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்களை வைத்து கன்னியாகுமரியில் ஐயா மண்டபத்தில் கையெழுத்து இயக்கம் தொடங்கப்படுகின்றது. மும்மொழி கொள்கை நாடார்களுக்கு தேவை. ஒன்று. இரண்டாவதாக, நம்மளை ஒரு வீர பரம்பரையாகவும் அறிவு சார்ந்த பரம்பரையாகவும் பொருளாதாரத்தை ஈட்டிக் கொடுக்க ஒரு சமுதாயமாக இருந்த நம்மளை வந்தேரிகள் என்றும் பனேரி என்றும் புறக்கணிக்கிறார். ஆம், நமக்கு குலத்தொழில் பனேரியாக இருந்து கொள்வோம், அதில் கவலை இல்லை. அந்த பனைத் தொழிலை மீண்டும் நாம் மீட்டெடுப்போம். அதற்கு காரணம் மது குடித்து வீணா போர் என்று சொல்வதற்காக சொல்லவில்லை. டாஸ்மார்க் என்பது அந்நிய செலவாணி, கள் உணவுப் பொருள், அது கிராமத்துக்குள்ளேயே அனைத்து சமுதாயத்திற்கும் சொந்தம். அந்த பொருளாதாரம் இந்த கிராமத்துக்குள்ளேயே இருக்குமே தவிர செந்தில் பாலாஜி வீட்டுக்கோ முதல்வர் வீட்டுக்கோ செல்லாது. நம் கிராம மக்களுக்கே அது பயன்படும். ஆகையால் பனைத்தொழிலை மேம்படுத்த கள் உணவுப் பொருளை அதை தடை செய்ததை நீக்க வேண்டும்.
உலகத்தில் எல்லா இடத்திலும் கள் என்ற அந்த பதநீர் பானம் விற்கப்படுகின்றது. ஏன் தமிழக அரசாங்கத்தால் மட்டும், ஆண்ட அரசாங்கமும் சரி ஆளுகின்ற அரசாங்கமும் சரி, இரண்டு பேருமே அந்த தவறு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் அதை மீட்டெடுப்போம். மூன்றாவதாக, நாடார்களுடைய வரிப்பணத்தை அதிகமாக வாங்குவது தமிழக அரசாங்கம், ஆண்ட அரசாங்கம், ஆளுகின்ற அரசாங்கம். ஆனால் அவர்களுடைய கட்சியில் நாடார்களுக்கு முக்கிய பிரதிநிதித்துவம் கொடுப்பது அல்ல, கொடுப்பது அல்ல. இன்று திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு, அது திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்வதற்கு நா கூசுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் ஒரு 4 அமைச்சர்களை கொடுத்திருக்காங்க. அந்த 4 அமைச்சர்களும் நாடார்களுக்காக ஒரு குரல் கொடுத்தது உண்டா? கருணாநிதிக்கு புகழ் பாடுவதையும், மு க ஸ்டாலின் அவர்களுக்கு புகழ் பாடுவதையும், உதயநிதி அவர்களுக்கு துதி பாடுவதையும், அடுத்து உதயநிதியுடைய பையனுக்கு துதி பாடுவதையே வைத்து 4 அமைச்சர்கள். வெட்கம் இல்லாமல் நான் சொல்லுகின்றேன், மரியாதைக்குரிய முன்னாள் அதிமுகவுடைய அமைச்சராக இருந்து கட்சி மாறிய அனிதா ராதாகிருஷ்ணன் தட்சிணாமலா சங்கத்திற்குள் திமுக அமைச்சர்கள், திமுக நபர்கள் தலையிட்டு அந்த சங்கத்தை சீர்குலைத்துக் கொண்டிருப்பதை நாடார் விழிப்புணர்வு பேரவை வன்மையாக எதிர்க்கின்றது. முக்கியமாக ஆளும் தரப்பை சார்ந்த அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர் அவர்கள் சங்கத்தை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளே எங்களிடத்தில் புகார் கூறுகின்றார்கள். ஆகையால் தட்சிணாமலர் சங்கம் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். அரசியல் அப்பாற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடிபணியாமல், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு அடிபணியாமல் சங்கத்தை வழிநடத்த வேண்டும் என்று மாவீரன் என்று பட்டம் எடுத்த பெரியசாமியுடைய மகள் கீதா ஜீவன் குமரி மாவட்டத்தில் நாடார்களை பிளவுபடுத்தி வைத்திருக்கக்கூடிய மனோ தங்கராஜ். அதுக்கு மேல சொல்லணும்னா ஆசிரியர் சபையில, சட்டசபையில சொன்னதான் நான் சொல்றேன், மு க ஸ்டாலின் சொன்னார், வளர்ந்தவர். ராதாபுரத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது அந்த திடலில் ஒரு மீட்டிங் நடத்துகிறார். ஒரு மாற்று சமுதாய தோழர் அவரை உளியால் எரிந்து விடுகிறார். அவருக்கு நெற்றியில் காயம் பட்டு விடுகின்றது.
அதை தவிர்த்து தனக்கு மந்திரி பதவி வேண்டும் என்பதற்காக அவருடைய தாயார் தந்தையருக்கு முத்துவேல அஞ்ச தாய் அம்மாவுக்கு சிலை வைத்தார். பேருந்து நிலையத்திற்கு பெயர் சூட்ட துடித்தார். அன்று எங்களுடைய மிகப்பெரிய போராளி இன்று இழந்து நிற்கின்றோம், நீதி கிடைக்கவில்லை. KPK Jayakumar முன்னெடுக்கிறார், எங்களுக்கு வழிவகுத்து தருகிறார். நாடார் விழிப்புணர்வு பேரவை போராடுகின்றது. 36 வழக்குகள் நாடார் விழிப்புணர்வு பேரவை மேல் போடப்பட்டது. கடைசியில் அன்றைய துணை முதல்வராக இருந்த இன்றைய முதல்வர் பஸ் ஸ்டாண்டுக்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்பட்டது என்று ஜீவோ பாஸ் பண்ணிட்டு இறக்காமல் சென்றார். இது வரலாறு. சிபிஐ சிபிசி போராட்டம் அனைத்திலையும் நாடார் விழிப்புணர்வு பேரவை கலந்து கொண்டு முன்னெடுத்ததுக்கு பிறகுதான் வெற்றியை கண்டோம். அதுபோன்று ஏழை பங்காளனாகவும் ஒரு ஏழை குடும்பத்தில் இருந்து வந்தவனாகவும் அரசியல் பின்னணி என்று பலமுறை சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் செயல்பட்டு கொங்கு மண்டலத்தில் இருந்து வந்த அந்த எடப்பாடியார் அவர்கள் இடத்தில் நாங்கள் நாடார் விழிப்புணர்வு பேரவை, நாடார்களுடைய கூட்டமைப்பு ஒரு கோரிக்கை மனுவை கோரிக்கை வைக்கின்றோம். நன்றி உறவுகளே.